சித்தி சூப்பராக இருந்துச்சு. Super super. தசு பாப்பா கொஞ்சோண்டு பிரியாணி கொடுத்தாங்க, சூப்பர். ராதா பாப்பா கொஞ்சோண்டு பிரியாணி கொடுத்தாங்க, super super. Muniyandi brother hi சொல்கிறாங்க. அஜித் பிரதர் ஹாய் சொல்கிறாங்க. வாங்க, என்ன எல்லாருக்குமே இனிய மதிய வணக்கம். சாப்பிட்டீங்களா முனியாண்டி பிரதர்? சாப்பிட்டீங்களா அஜித் பிரதர்? சாப்பிட்டீங்களா? ராதா ஆமாம், இன்னைக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு பிரியாணி. ஓ, அம்மா செஞ்சாங்களா? ராதா பிரியாணி யார் அம்மாவா செஞ்சாங்க? அப்பாடி. ராதா பாப்பா ஆமாம் இன்னைக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு பிரியாணி அப்படின்றாங்க. தசு பாப்பா நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க அப்படின்றாங்க. நான் குழம்புமா சாம்பார்மா, சாம்பார் வச்சோம், சாம்பார் தான் சாப்பிட போகிறேன். சரி ஓகே, எல்லாரும் ஒரு பாய் சொல்லுங்கள். இல்லைன்னா நீங்கள் பேசிகிட்டு இருங்க கொஞ்ச நேரம், அம்மா போய் சாப்பிட்டு வந்துடுறேன். ஓகேவா?
யாரு? ஆ, ஆ. மாம்பழம் வச்சிருக்காமா? வையூ தள்ளுடா. படு படு வையூ படுறா. படு படு, அடி வாங்குவ படு. அப்பா, சுரேஷ் கிருஷ்ணன் பிரதர் வந்திருக்காங்க. வாங்க பிரதர், இனிய மதிய வணக்கம். ஓகே ஓகே, எல்லாருமே ஒரு பாய் சொல்லுங்கள், அப்புறமேல் பேசலாம். ஓகேவா? பாய். நைட்டு ஒம்பது மணிக்கு லைவ் போடுவேன், வாங்க பேசலாம். Okay okay, bye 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 bye.